பிரசாத் மரத்துக்கு கீழ கட்டில் போட்டு தூங்கிட்டு இருந்தாரு. கொறட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்த பிரசாத் மேல ஒரு குடம் தண்ணிய ஊத்துனாங்க சாரதா. டக்குன்னு எழுந்திருச்ச பிரசாத்,
அடியே, என்ன ஆச்சு உனக்கு? பேய் கீய் புடிச்சு போச்சா? தூங்கிக்கிட்டு இருக்கேன்ல, இப்படி தண்ணி ஊத்துனா எப்படி?
மத்தியானம் ஆகப் போகுது, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? எத்தன தடவ சொல்றது உங்களுக்கு? திரும்ப திரும்ப சொன்னாலும் காதுல வாங்க மாட்றீங்க. எழுந்திருச்சு உருப்படியா ஏதாவது வேலைய பாக்கணும்னு தோணலையா?
உன் மொகரக்கட்ட, காலங்காத்தாலே எழுந்திருச்சு வந்து என்ன மாதிரி வேல பாக்குற நீ? தூக்கத்துல எழுந்திருச்சு இப்ப நான் என்ன பண்ண போறேன்? ஏதோ நிம்மதியா மரத்தடியில கண்ண மூடுனா இப்படி ராட்சசி மாதிரி நடந்துக்கறியே.
நீங்க இப்படி ஆனதுக்கு காரணமே இந்த மரம் தான். இந்த மரம் இருக்கறதால இதுக்கு அடியில படுத்து நல்லா கொறட்ட விட்டு பகல்லையே தூங்குறீங்க. இத தவிர வேல வெட்டி ஏதாவது பாக்கணும்னு எண்ணம் வருதா?
ஐயோ அம்மா போதும், காலங்காத்தால வந்து சுப்ரபாதத்த ஆரம்பிச்சுட்டியே.
எழுந்து வீட்டுக்குள்ளார வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கோபமா உள்ள போனாங்க. சாரதா போனதும் பின்னாடியே பிரசாத் எழுந்திருச்சு வந்தாரு. போன உடனேயே எதிர்ல Anamika நின்னுட்டு இருந்தா. மாமா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன குழம்பு வேணும்?
வெளியில நல்லா மழை வர மாதிரி இருக்கு. கதகதப்பா இருக்க இந்த சூழ்நிலையில மீன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதையே செய்யணும்னு இல்ல, நீ என்ன வேணா செய்யுமா.
ஐயாவுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு செஞ்சு குடுமா, செஞ்சு குடு. உன் மாமனாருக்கு தின்றத தவிர வேற என்ன தெரியும் சொல்லு? உன்ன மாதிரி ஆளுங்க இருந்தா உன் மாமனார் மாதிரி ஆளுங்க இன்னும் சோம்பேறி ஆவாங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. Anamika கிச்சனுக்குள்ளார போய் சமைக்க ஆரம்பிச்சா. அப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. வேலைக்கு போன ரமேஷ் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். என்னங்க இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
Anamika, வீட்ல இருக்க பொருளெல்லாம் மூட்டை கட்டு. சூட்கேஸ் எல்லாத்தையும் தயார்படுத்து.
என்ன ஆச்சுங்க? எதுக்காக எல்லாத்தையும் மூட்டை கட்டணும்? துணிமணியை ஏன் எடுத்து வைக்கணும்? ஏண்டாப்பா, யார்கிட்டயாச்சும் சண்டை போட்டுட்டியா? கேக்குறாங்கள சொல்லுங்க, யார் கூடயாவது சண்டை போட்டீங்களா? அந்த மாதிரி ஏதோ நடந்ததா?
அடடடடா, உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போவீங்களா? வெளிய பாருங்க, மழை பெஞ்சுட்டு இருக்கு.
ஆமா, அது சாதாரண மழை தானே, நாளைக்கே குறைஞ்சுடும்டா.
இல்லம்மா, இல்ல, அது புயலா மாறப்போகுது. அதனால தான் எங்களோட ஆஃபீஸ்லயும் லீவ் விட்டாங்க. அதனால தான் நான் வேகமா வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்ல இருக்க எல்லாரையும் ஜாக்கிரதையா இருக்க சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. அதனால எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போகலாம். மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்துரலாம்மா.
உடனுக்குடனேயே எங்க போறதுடா? மழைக்கு பயந்துகிட்டு வீட்ட விட்டு போக சொன்னா எப்படி? என்னங்க, நீங்க எது எதையோ நினைச்சு பயந்துக்கறீங்க. நான் சொல்றத கேளுங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்காதுங்க. அது சரிடா, உடனுக்குடனேயே எங்க போக சொல்ற?
Anamika வீட்டுக்கு போகலாம். இந்த மழை நிக்கிற வரைக்கும் அங்க இருக்கலாம்.
சரி சரி, ஒரே ஒரு நாள் நம்ம வீட்லயே இருந்து பாக்கலாம். மழைய சமாளிக்க முடியலனா நீ சொல்ற மாதிரி கிளம்பலாம் அப்படின்னு சாரதா தன்னோட மகன் கிட்ட சொன்னாங்க. Anamika அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருந்தா. மழை அதிகமானதுனால மழை தண்ணி வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. அந்த தண்ணிய பார்த்து அந்த குடும்பத்தினர் பயந்துட்டாங்க.
நான் தான் சொன்னேன்லம்மா, என் பேச்ச எங்கேயாவது கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா, வீட்டுக்குள்ளயே மழை தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு.
சரி, இப்ப கோவப்பட்டு என்ன ஆகப் போகுது? அமைதியா இரு. என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிக்கலாம். இப்படி பதட்டப்பட்டா ஒன்னும் புரியாது. ஆமா, உங்க அப்பா எங்க? காலையில இருந்து அவரை தேடுற, எங்கேயும் காணோமே. மாமா அந்த மரத்தடியில இருக்காரு. நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க. அப்படின்னு Anamika அந்த மரத்தடிக்கு போய் பார்த்தா. அங்க போய் பார்த்தா மரத்தடியில அவ்ளோ மழை தண்ணி ஓடிக்கிட்டு இருந்தது. அவங்க மாமனாரை எங்க தேடியும் கண்ணுல அகப்படல. அப்பதான் அவரோட கொரட்ட சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. மாமா, மாமா, எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க மாமா?
அம்மா Anamika, நான் இங்க இருக்கேம்மா. இங்க, அட மேல, மரத்து மேல கிளையில இருக்கேன் பாரு, நிமிர்ந்து பாரு.
எங்க மாமா?
இங்கதாம்மா, மரத்து கிளையில படுத்துக்கிட்டு இருக்கேன், மேல பாரு.
அப்படின்னு சொன்னதும் Anamika மேல பார்த்தான். அங்க பிரசாத் பள்ளி கொண்டு இருக்க மாதிரி படுத்துட்டு இருந்தாரு. அத பார்த்ததும் Anamika ஆச்சரியப்பட்டு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தை கத்திட்டு இருக்காங்க. மழை தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போகணும்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க சீக்கிரம் இறங்கி வாங்க
இதோமா, இதோ வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஏணி மூலமா பிரசாத் கீழே இறங்குனாரு. அத பார்த்ததுமே Anamika வுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்துச்சு. உடனே அத கொண்டு போய் தன்னோட மாமியார் கிட்ட சொன்னா. ஏண்டிம்மா, இந்த மனுஷன் எங்க போனாருன்னு பாத்தியா? உடனே வர சொல்லுமா. நம்ம இந்த இடத்த விட்டு வேகமா போயாகணும். அத்த, நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம இங்கேயே இருக்கலாம்.
என்ன Anamika உளறிக்கிட்டு இருக்க? மழைய பார்த்தல, வீட்டுக்குள்ள எவ்ளோ தண்ணின்னு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம்னா மூழ்கிடுவோம். இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போறது தான் நல்லது. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா இதை தவிர வேற வழியே கிடையாது. ஏற்கனவே அம்மா அப்பாக்கு வயசாயிடுச்சு. வீட்டை தாண்டி வெளியில போறதே கஷ்டமான விஷயமா இருக்கும். நானே அதை எப்படி பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். நம்ம வீட்டு வாசல்ல அந்த பெரிய மரம் இருக்கு இல்லையா? ஆமா, அந்த மரம் இருக்கு, இப்ப என்ன அதுக்கு? அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்குள்ள வந்தாரு. வெளியில அவ்ளோ மழை பெஞ்சும் பிரசாத் மேல ஒரு துளி தண்ணி கூட படாம உள்ள வந்தத சாரதா பார்த்தாங்க. என்னங்க நீங்க இவ்ளோ நேரம் யாரோட வீட்ல போய் இருந்தீங்க?
யார் வீட்ல இருந்திருப்பேன்? என்ன பேசுற? நான் மரத்து மேல இருந்தேன். Anamika கூப்பிட்டா இறங்கி வந்தேன். அந்த மரக்கிளையில தூங்குற சுகம் இருக்கே, அடடா!
நான் கூட அதையே தான் அத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. அந்த மரத்துக்கு மேலேயே நம்ம ஒரு வீட்டை கட்டிக்கலாம். மரத்தால அந்த வீட்டை கட்டினா போதும். நம்ம என்ன குருவிகளா ரெண்டு நாள்ல கூடு கட்ட? நம்ம மனுஷங்கம்மா. கட்ட முடியும் அத்த. என்னங்க, நீங்க வீடு கட்ட தேவையான மரக்கட்டைகளை கொண்டு வந்து தாங்க. அதோ அந்த ஏணி உதவியில நான் அந்த வீட்டை கட்டி முடிச்சிடுறேன்.
அடடா Anamika, சூப்பர் ஐடியாதாம்மா சொல்லிருக்க. நான் உனக்கு உதவி செய்யறேன். உடனே நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம் வா.
அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் உதவி செய்ய Anamika வீடு கட்டுற வேலைய ஆரம்பிச்சிட்டு இருந்தா. படுக்கிறதுக்கு ஒரு அறையையும் அதுக்கு கீழ சமைக்கிறதுக்கு இன்னொரு அறையையும் ஏற்பாடு பண்ணிருந்தா. அத பார்த்துட்டு சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. ரமேஷ் திக்குமுக்காடி போய் நின்னான்.
ஆஹா Anamika, கலக்கிட்ட போ. இவ்ளோ புத்திசாலியா இருக்க நீ என் மனைவியா அமைஞ்சது என்னோட அதிர்ஷ்டம் தான். அங்க பாரு சாரதா, மக்கள் எல்லாம் மழையில கஷ்டப்பட்டு நடந்து போறாங்க. நிறைய பேரோட வீடு மூழ்கி போயிடுச்சு. அத பாக்கும்போது நம்மெல்லாம் எவ்ளோ மேல்னு தோணுதுல்ல.
ஆமாங்க, நம்ம மருமகளால தான் நம்ம அதுல இருந்து தப்பிச்சிருக்கோம். இல்லனா நம்மளும் அவங்கள மாதிரி நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கணும்.
அம்மா Anamika, இப்ப நம்ம புது வீட்டுக்கு போகலாமா?
போலாம் மாமா. அப்படி மொத்த குடும்பமும் சேர்ந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்து மேல ஏறி வீட்டுக்குள்ளார போனாங்க. அங்க நின்னு பாக்கும்போது அந்த ஊரே அவங்களுக்கு தெரிஞ்சுது.
அம்மா, நம்ம ஊரே மூழ்கி போய் கிடக்குது. பாவம் எத்தன பேரு இந்த மழையில கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல.
அம்மா Anamika, அங்க பாரு, காய்கறி விக்கிற பத்மா போய்கிட்டு இருக்கா. அவகிட்ட தேவையான காய்கறிகளை வாங்கிடு. சரிங்க அத்த. அப்படின்னு சொன்னதும் Anamika ஏணி மூலமா இறங்கி பத்மா கிட்ட போய் காய்கறிகளை வாங்கிக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அது எல்லாத்தையும் பத்மா பார்த்துட்டு, அடடே, நல்ல வேலைதான். இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா யோசிச்சு கட்டியிருக்கீங்களே, அங்கேயே இருங்க, பாதுகாப்பா இருக்கும். அடியே பத்மா, கண்ணு வைக்காதடியே. ஆமா, இந்த வீட்டை கட்டுனது யாருமா? இந்த ஐடியா அப்படி யாருக்கு வந்தது?
வேற யாருக்கு வரும் இந்த ஐடியா? என் மருமகளுக்கு தான். ஏன்னா எங்க மண்டையெல்லாம் வெறும் மர மண்டைங்க. அதுலயும் சாரதா மண்டைக்குள்ளார வெறும் சேறுதான் இருக்கு.
போதும், வாய மூடுங்க. ஏண்டிமா பத்மா, ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லு. அவங்க கூட எங்கள மாதிரி மரத்து மேல வீடு கட்டிக்கிட்டோம். நம்ம ஊர்ல இருக்க மரத்தை எல்லாம் அவங்கவங்க லாபத்துக்கு வெட்டிட்டாங்க. இந்த மாதிரி உறுதியான பெரிய மரம் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு சாரதாம்மா. நீங்க காப்பாத்துனீங்க, இப்ப அது உங்கள காப்பாத்துது. அதுதான் மரத்தோட தியாகம். நாய்க்கு ஒருவேளை சாப்பாடு வச்சோம்னா அது சாகுற வரைக்கும் நம்மள மறக்காது, நம்ம கிட்ட விசுவாசமா இருக்கும். அதுவே ஒரு மரத்தை நம்ம வளர்த்தோம்னா அது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம உலகத்துக்கே உதவி செய்யும். செத்தாலும் நமக்கு உபயோகப்படும். மரத்தோட பெரிய குணமே அதானே. மத்தவங்கள அச்சுறுத்தாத ஒரு விஷயம்னா அது மரம்தானே. அடடடடே, நல்லா சொன்னீங்கம்மா. அதனாலதான் உங்கள புத்திசாலின்னு சொல்றாங்க. நீங்க செஞ்ச வேலைய பார்த்தாவது இனிமே இந்த ஊர்ல இருக்கறவங்க மரத்த வெட்டாம செடிய நடுறாங்களான்னு பாக்கலாம். சரி சரி, சரியான நேரத்துக்கு வந்திருக்க, சாப்பிட்டுட்டு போயேன். வா பத்மா, நீ சாப்பிட்டு போலாம் வா. வேண்டாமா, மழை நல்லா பெஞ்சுகிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்துல தான் வியாபாரம் நல்லா நடக்கும். எல்லாரும் வீட்லயே இருப்பாங்க, அப்பதான் காய்கறிய வாங்குவாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிளம்பிட்டா. பத்மா கிட்ட இருந்து வாங்குன காய்கறிய வச்சு Anamika அந்த வீட்ல இருக்க எல்லாருக்குமே ருசியான சாப்பாடு செஞ்சு போட்டா. மழை பயங்கரமா பெஞ்சாலும் யாரும் வெளியில போகாம வீட்ல உட்கார்ந்து ருசியான சாப்பாடு சாப்பிட்டாங்க. உன்ன மாதிரி மருமக கிடைச்சதுக்கு நாங்க எப்ப என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல. அத்த, நான் என்ன பெருசா பண்ணிட்டேன்? ஒரு அத்தியாவசியமான நேரத்துல நல்ல முடிவெடுத்தேன், அவ்வளவுதான். அது நம்மள இப்போ காப்பாத்துது.
ஆமா Anamika, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. நீ கலெக்டர் ஆக வேண்டியவ.
அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. மழை நிக்கிற வரைக்கும் எல்லாரும் அந்த வீட்லயே இருந்து ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். ரமேஷ் வீட்டுக்கு ரொம்ப பசியோட வந்தான். வரும்போது வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தான். வீட்ல Anamika அடுப்ப பத்த வச்சுக்கிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தா. அத பார்த்த ரமேஷ்,
Anamika, வீட்ல அரிசி தீந்து போச்சு. அப்புறம் எப்படி நீ சாப்பாடு செய்யற?
பாவம் அத்தைக்கு ரொம்ப பசின்னு சொன்னாங்க மாமா. அதனால பக்கத்து வீட்ல போய் அரிசி கடன் வாங்கிட்டு வந்தேன். அத்தையோட நிலைமை சரியே இல்ல மாமா. ராத்திரி முழுக்க இரும்பிக்கிட்டே இருக்காங்க. தினமும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கறதால குளிர் தாங்கவே மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பசி கொடுமையும் சேர்ந்து அத்தைய ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு.
கடவுளே, ஒரு பையனா அவங்களுக்கு என்னால எதுவும் செய்ய முடியல. எனக்கு எதுக்காக இப்படி ஒரு வாழ்க்கை?
அப்படின்னு கண்ணீர் விட்டான் ரமேஷ். கணவன் படுற பாட பார்த்து சமாதானப்படுத்தினா Anamika. இங்க பாருங்க, நம்ம நிலைமை சரியில்ல. இந்த மாதிரி நேரத்துல நீங்க தைரியமா இருக்கணுங்க. இந்த கஷ்டங்கள்லாம் நிரந்தரம் கிடையாது. நீங்க இப்படி கவலைப்பட்டா எப்படிங்க?
என்ன செய்ய சொல்ற Anamika? அம்மா என்ன படிக்க வச்சாங்க. அந்த நாள்ல நான் படிக்காம விட்டுட்டேன். அந்த படிப்பு இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நான் ஒரு நல்ல வேலையில இருந்து நல்லா சம்பாரிச்சிருப்பேன். இப்படி கூலி வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்க மாட்டேன். போதும் போதாத பணத்தை வச்சுட்டு குடும்பத்தை நடத்தவே முடியலையே. அம்மாக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. வைத்தியம் பார்க்க கூட என் கையில பணம் இல்ல. இன்னொரு பக்கம் அம்மாவோட உடல்நிலை மோசமாக்கிட்டே போகுது. இதோ ராத்திரி முழுக்க போயிட்டு வந்த கூலி பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க, நீங்க போய் உட்காருங்க. கொஞ்ச நேரத்துல சாப்பாடு போடுறேன். மழை வர மாதிரி இருக்குல்ல, உடனே சுட சுட சாப்பிட்டுடுங்க. ரமேஷும் Anamika வும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. இருமல் தாங்க முடியாம கைய வச்சு இரும்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா ரமேஷா, ராத்திரியெல்லாம் எங்க போயிருந்த? முகம் ஒரு மாதிரி இருக்கு. தூங்குனியா இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வா சாப்பிடலாம். Anamika, ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போடு.
மூணு பேரும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா இரும்ப ஆரம்பிச்சாங்க. தன்னோட அம்மா இப்படி இரும்புறத பார்த்து ரமேஷால தாங்கிக்கவே முடியல.
அம்மா, ஏம்மா என்ன போய் மகனா பெத்த? உனக்கு என்னால வைத்தியம் கூட பார்க்க முடியல. வயிறார உனக்கு சாப்பாடு கூட போட முடியாத பாவி ஆயிட்டனே. ஒரு புள்ளையா உனக்கும் ஒரு புருஷனா Anamika வுக்கும் எதுவும் செய்ய முடியாம நிக்கிறேன்.
டே கண்ணா, இதுக்கே இப்படி சோர்ந்துட்டா எப்படி? பெண்களுக்குண்டான கஷ்டம்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்துல ஆம்பளைங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருக்கு. இது இயற்கை தானே. பொறக்கும்போது பையன் பையன்னு கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பா வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற சொம வரும். கஷ்டம் வந்தா அழக்கூடாதுன்னு சொல்லுவோம். கஷ்டங்களுக்கு பழக்கப்படணும்னுவோம். சின்ன வயசுல இருந்து எல்லாரோட கஷ்டத்தையும் தலை மேல போட்டுக்கோன்னு சொல்லி கொடுப்போம். உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இல்ல, ஆனா அதையும் நீங்க கண்டுக்கறது இல்லையே.
அதெல்லாம் இப்ப எதுக்குமா, சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும்.
அத்த, முதல்ல நீங்க சாப்பிடுங்களேன். மழை வேற வரப்போகுது. நம்மளோடது குடிசை, மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துரும். இந்த மேல் கூரைய ஒரு நாள் சரி பண்ணணுங்க. இன்னைக்கு அந்த வேலைய செய்றீங்களா?
சரி Anamika, நான் பண்றேன்.
அது சரி, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்பா. ரெண்டு நாளா என் மனச போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கு. அத உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா இப்ப சொல்லிடுறேன். நேத்து எனக்கு வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு. அத பார்த்தா ரொம்ப நாள் நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு தோணுது.
அம்மா, என்னம்மா சொல்ற?
எனக்கு ஒன்னும் இல்லடா, நான் சொல்லறத கொஞ்சம் கேளு. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கவலைப்படாத. இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட உன்கிட்ட சல்லி பைசா இல்லைன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் சொல்றேன். காட்டு பக்கம் நிறைய விறகுங்க காஞ்சு போன மரங்கள்லாம் இருக்கும். அங்க என்ன கொண்டு போய் போட்டுட்டு அந்த இடத்துல எனக்கு ஒரு கொல்லி வச்சிடுப்பா. ஆனா ஒரே ஒரு ஆசை இருக்குடா, சாகறதுக்குள்ள நல்லா சாப்பிடணும்பா. பருப்பு, ரசம், சாம்பாரு, சிக்கன், மட்டன், பலவிதமான ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடணும். நம்மள மாதிரி ஏழைங்க இந்த மாதிரி சாப்பாடு மேல ஆசைப்படக்கூடாது. சரி பரவாயில்ல, நான் செத்தேன்னா ஒரு பிரச்சனை தீந்து போகும். அதனால உடனே செத்துறணும்னு ஒரு கோரிக்கையும் இருக்கு. அத்த, எதுக்காக நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அவர் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காரு. யாரும் இல்லாதவங்களுக்கு கடவுள் தான் கதி. யாருக்கு என்ன நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கோ அதுபடிதான் நடக்கும். உங்களுக்கு எதுவும் ஆகாது அத்த. எதையும் யோசிக்காம சாப்பிட்டு படுங்க. சரிம்மா, அவன் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்ல, அதெல்லாம் ஜாக்கிரதையா பயன்படுத்து. அதை எப்படியாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு வச்சு ஓடுற மாதிரி பாரு. சரிங்க அத்த, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். நீங்க போய் நல்லா படுத்து ஓய்வெடுங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாப்பிட்டு முடிச்சிட்டு சாரதா போய் படுத்துக்கிட்டாங்க. சின்னதா இருக்க குடிசை வீடு அது. அதனால ரமேஷ் Anamika சாப்பிட்டு முடிச்சிட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்தாங்க. Anamika வை பார்த்து ரமேஷ் அழுதான். Anamika தன்னோட புருஷனை சமாதானப்படுத்தினா.
என்ன என்ன செய்ய சொல்ற Anamika? என்னால அம்மாவை இப்படி பார்க்கவே முடியல.
என்னங்க இது, அழாதீங்க, அமைதியா இருங்க.
விதவிதமான சாப்பாடு செஞ்சு அம்மாவை சாப்பிட வைக்கணும். அவங்க சாப்பிடுற அழக பார்க்கணும் போல இருக்கு. ஆனா அது எதையும் செய்ய முடியாத ஆயிட்டேன். அவங்க நிலைமைய கண்டு அவங்களுக்கே இந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு. நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் Anamika. ஆனா என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையே. எந்த அம்மாவுக்கும் என்ன மாதிரி ஒரு புள்ள இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்களே எல்லாத்தையும் சொல்லிக்காதீங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? அத்தைக்கு சாப்பாடு செஞ்சு போடணும், அவ்வளவுதானே? அது எல்லாத்தையும் நான் இப்பவே பண்றேங்க.
எப்படி பண்ணுவ Anamika? நம்ம கிட்ட அதுக்கான பொருளும் இல்லையே, எப்படி பண்ணுவ?
நீங்க இப்போ கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதுலயே செய்ய வேண்டியதை நான் செஞ்சுக்கிறேன். இப்படி Anamika ரமேஷ் கொண்டு வந்த மளிகை பொருட்களை வச்சு சில சமையலெல்லாம் செஞ்சா. பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பயங்கர மழை பெஞ்சதுனால அந்த பக்கம் போன எல்லாருமே ஒரு மரத்தடியில வந்து குடிசை கிட்ட நின்னாங்க. இன்னொரு பக்கம் அந்த குடிசையில Anamika சமையல் செஞ்சுட்டு இருந்தா. அதனோட வாசனை அங்க இருந்தவங்களோட மூக்க தொலைச்சுது. அதுல இருந்த ரங்கையா வாசனைக்கு மெய் மறந்து போனாரு.
ஆஹா, என்ன வாசனை, என்ன வாசனை! இந்த வாசனைய நுகரும் போதே வாயெல்லாம் ஊறுதே. போய் ஒரு புடி புடிக்கணும்
அப்படின்னு ரங்கையா அந்த வாசனை சைடு போனாரு. அங்க Anamika சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
அம்மா, நீங்க சமைக்கிற வாசனை மூக்க தொலைக்குது. எவ்ளோக்கு விக்கிறீங்க? சீக்கிரமா சொல்லுங்க. இந்த மழையில அத சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்தாங்க, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுறீங்களா?
ஐயோ, இது விக்கிறதுக்கு இல்லங்க, நாங்க வீட்ல சாப்பிடுறதுக்கு செஞ்சோம்.
அடடே! சரி, நீங்க சாப்பிடுற சாப்பாடையே போடுங்க. அதுக்கு பணத்த வாங்கிக்கோங்க. வேண்டான்னு சொல்லாதம்மா, நல்லா யோசி.
இப்படி ரங்கையா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அங்க இருந்த ரமேஷ்,
Anamika, பணம் தரேன்னு சொல்றாருல, அத வாங்கிக்கோ. வாங்கிக்கிட்டு அவர் கேக்கறத குடு. அந்த பணத்த வச்சு அம்மாக்கு எதனா வாங்கலாம்ல.
ஆ சரிங்க, அப்படியே பண்ணலாம். இந்தாங்க ஐயா, கூச்சப்படாம நல்லா சாப்பிடுங்க. இப்படி Anamika அவ செஞ்ச சாப்பாட அந்த ஆளுக்கு போட்டு கொடுத்தா. அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரங்கையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கம்மா. அருமையா இருந்தது. இந்தா, இதுக்கு எவ்ளோ கொடுத்தாலும் குறைவு தான். இதையும் எடுத்துக்கோ.
அப்படின்னு ரங்கையா பணம் கொடுத்தாரு. அத வாங்கிக்கிட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரங்கையா சாப்பிட்டு போனத பார்த்து இன்னும் கொஞ்சம் பேர் அங்க வந்து Anamika செஞ்ச சாப்பாட கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட கூட பணத்தை வாங்கிக்கிட்டு Anamika அவங்களுக்கும் சாப்பாடு போட்டா. அத கவனிச்ச ரங்கையா,
இங்க பாரும்மா, இத ஹோட்டல் வியாபாரமா செஞ்சேனா உனக்கு நல்ல லாபம் கிடைக்குமே.
ஆமாங்க, எனக்கும் அதே தான் தோணுச்சு. ஆனா என்ன பண்றது, ஹோட்டல்லாம் வைக்கணும்னா அதுக்கு பணம் வேணுமே.
அப்படியா? இப்ப பணம் வந்ததுல, அதுல கொஞ்சத்த எடுத்துக்கிட்டு மீதில திரும்பவும் பொருள வாங்கி சாப்பாடு செஞ்சு நல்லபடியா வித்துருங்கம்மா. ஆஹா, நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க பாருங்கம்மா, வியாபாரம் பண்றவன் என்னைக்கும் ராஜா மாதிரி இருப்பான். என்ன மாதிரி உத்தியோகம் பண்றவன் எல்லாம் கடைசி வரைக்கும் வேலைக்காரன் தான். அதனால தான் சொல்றேன், நல்லபடியா ஹோட்டல் வியாபாரத்த ஆரம்பிங்க. வேணும்னா நான் கூட உங்களுக்கு கொஞ்சம் பணம் தரேன்.
அப்படின்னா கடனா தரீங்களா?
கடன் இல்லம்மா, நான் தினமும் உங்க ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுறேன். அந்த பணத்த அதுல கழிச்சுக்கோங்க.
நீங்க எங்களுக்கு ரொம்ப அதிகமா உதவி செய்றீங்க. இந்த உதவிய இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். அந்த கடவுளே வந்து உதவுற மாதிரி வந்து உதவுறீங்க
அடடடடே, என்ன கடவுள்லாம் ஆக்காதம்மா. நானும் உன்ன மாதிரி மனுஷன் தானே. இந்தா, இத எடுத்துக்கோ. வாம்மா, தினமும் உங்க குடிசைக்கே வந்து சாப்பிட்டு போறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அப்படின்னு ரங்கையா கொடுத்த காச வாங்கிக்கிட்டு பொருட்களை வாங்கிட்டு வந்து Anamika அதுல வியாபாரத்தையும் ஆரம்பிச்சா. சாரதா தன்னோட மருமக செய்யற வியாபாரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. Anamika க்கு அவங்களால முடிஞ்ச உதவிய செஞ்சாங்க.
இங்க பாரு Anamika, இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்கன்னு தோணுது. நான் இதெல்லாம் வாங்க போனேன்ல, அங்க நிறைய பேரு நம்ம ஹோட்டல பத்தி தான் பேசுனாங்க. இந்த குடிசையில சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க.
அடடே, ரொம்ப சந்தோஷம்பா. என்னங்க, ஒருவேளை இன்னைக்கு எல்லாம் தீந்துருச்சுன்னா உடனே பணத்தை கொண்டு போய் எல்லா பொருளும் மறுபடியும் வாங்கிட்டு வந்துருங்க. இன்னைக்கு நீங்க மளிகை பொருள் வாங்கி கொடுத்தா மட்டும் போதும், அத்தை எனக்கு உதவி செய்வாங்க.
அம்மா, உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்கேன்டா. எனக்கு ஒன்னும் வயசாயிடலடா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அவ்வளோதான். இப்படி Anamika அந்த குடிசையில சமையல் செஞ்சா. நிறைய பேரு அங்க வந்து அந்த சாப்பாட பார்சல் கூட எடுத்துட்டு போனாங்க. ரங்கையா ஒவ்வொரு நாளும் அங்கேயே வந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. இப்படி நாளுக்கு நாள் Anamika வோட குடிசை கிட்ட வந்து சாப்பிடுற கூட்டம் நாளுக்கு நாள் பெருகுச்சு. இப்படியே ஒரு மாசம் போச்சு. அந்த மாசம் முழுக்க நல்ல வருமானத்தை சம்பாரிச்சா Anamika. அத பார்த்து ரமேஷ், சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க, இந்த பணத்தை வச்சு அத்தைக்கு நம்ம வைத்தியத்தை பாப்போம்.
அம்மா Anamika, இந்த பணத்தை வியாபாரத்துக்காக செலவு பண்ணுங்க. எனக்கு செலவு பண்ணா அந்த பணம் திரும்ப கிடைக்காது. இதையே வியாபாரத்துல முதலீடா போட்டீங்கன்னா திரும்பவும் அது கிடைக்கும்ல. அத்த, வாழ்க்கையில மனுஷங்க தான் முக்கியம். அதுக்கு அடுத்தது தான் எல்லாமே. இப்படி Anamika வும் ரமேஷும் அவங்களுக்கு கிடைச்ச பணத்தை வச்சு சாரதாக்கு வைத்தியம் பண்ணாங்க. சாரதா நல்லா குணமானாங்க. அன்னையில இருந்து அந்த குடிசையிலேயே இருந்து சமையல் செஞ்சு Anamika தன்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வந்தா சந்தோஷமா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.